Hello viewers, Aaha Kalyanam new promo. Vijay Anamika கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் டேய் விஜய் என்னடா காரியம் பண்ணியிருக்கான்றாங்க. அப்புறம் பார்த்தா தெரியுது விஜய் வந்து அது போதையில் கட்டிட்டு இருக்காங்க தாலி, இவன் போதையில் இருக்கான்றாங்க. ஐயோ என் பொண்ணு வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விஜய்க்கு போதை தெரிஞ்சதுமே தான் தெரிய வருது அனாமிகா கழுத்தில் நம்ம தாலி கட்டியிருக்கோன்ட்டு. அது தெரிஞ்ச உடனே ஃபீல் ஆகுறாங்க. டே விஜய் அவசரப்பட்டுட்டியடா, ஏன்டா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுன்றாங்க. நீ பண்ண காரியத்தினால என்ன ஆயிடுச்சு பார்த்தல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டால் மட்டும் சரியாயிடுமா, தாலி கட்டியிருக்கன்றாங்க. இந்த விஷயம் அனாமிகாவுக்கு தெரிய வருது. அனாமிகாவுக்கு தெரிய வந்ததுக்கு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னது விஜய் தாலி கட்டிட்டானா அப்படின்ற மாதிரி பயங்கர ஷாக்கிங்ல இருக்காங்க. இது எப்படி நடக்கும்ன்றாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, இப்போ எப்படி நடக்கும்னு சொன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாலி கட்டினதை கேட்ட உடனே பயங்கர ஃபீல் ஆயிட்டு இருக்காங்க அனாமிகா இருந்துட்டு. இங்க வந்து என் பொண்ணுடைய வாழ்க்கையே போச்சு அப்படின்ட்டு ஃபீல் பண்றாங்க. அப்புறமா பேசி முடிவெடுத்து அதுதான் அவங்க பொண்டாட்டி அவங்க பிரிய போறாங்கல்ல, சரி பிரபாவும் விஜயும் சந்தோஷமா வாழட்டும்ட்டு அவங்களோட ரிலேஷன் எல்லாருமே பேசிக்கிறாங்க. ஆனால் நடக்கிற விஷயத்த பார்க்கும்போது கோடீஸ்வரி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பிரபா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்ட்டு. அடுத்து வரக்கூடிய பிரமோல என்னதான் முடிவெடுக்க போறாங்க, விஜய் கூட பிரபாவை வாழ விட போறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.